சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கும் பாரதி 100 நிகழ்வின் இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று வரவேற்புரை வழங்கிய திரு நீலகண்டன் தமிழன் அவர்களுக்கும், நெறியாளுகை திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும், இன்றைய நிகழ்வில் இணைந்திருக்கும் காவேரி பாக்கம் ஸ்ரீ பிரியா சேஷாத்ரி அவர்களுக்கும், மயிலாப்பூரிலிருந்து திருமதி கிரிஜா ராஜசேகர் அவர்களுக்கும், திருமதி பவானி அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரௌத்திரம் பழகு, ரௌத்திரம் பழகு எனும் தலைப்பில் மகாகவி பாரதியாரை வணங்கி இருவர் பேசும் உரையாடல் அமைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். ரௌத்திரம் பழகு. ரௌத்திரம் பழகு. ரௌத்திரம் பழகு எனும் தலைப்பில் மகாகவி பாரதியாரை வணங்கி இருவர் பேசும் உரையாடல் அமைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். ரௌத்திரம் பழகு. ரௌத்திரம் பழகா? என்னப்பா சொல்ற? ரௌத்திரம்னா கோபம் தானே? பாரதியார் சொன்னது தானே? ஆமாம்பா, புதிய ஆத்திச்சூடியில ரௌத்திரம் பழகுன்னு சொல்றாரு. கோபத்தை பழக சொல்றாரா? கோபப்படக்கூடாது, கோபத்தால் பாதிப்பு ஏற்படும், அது இதுன்னுலாம் கோபத்தை சொல்லுவாங்க. நீ என்னடான்னா எல்லோரும் தான் சொல்றாங்க, சொல்றவங்க கோபப்படாம இருக்காங்களா? என்ன சொல்ல வர்ற? வாழ்க்கைன்னா கோபப்படாம இருக்க முடியாது. நல்லதுக்காக சில நேரங்கள்ல கோபப்பட வேண்டியதா இருக்குது. அதனால கோபப்படலாம்னு சொல்றியா? அவசரப்படாத, சொல்றத கேளு. சரி சொல்லு. கோபத்தால பாதிப்பு ஏற்படாம கோபப்படணும்னு சொல்ல வர்றேன். விளக்கமா சொல்லுடா. கோபம் எதனால வருது? எதனால வருது?
இயலாமை, முயலாமை, பொறாமை, இது போல பல ஆமைகள் மனசுல புகுந்ததால, அதாவது தேவையில்லாத குப்பைகளை சேர்ப்பதால கோபம் வரும்னு சொல்றாங்க. ஆமாம்பா, சரியா சொன்ன. அது மட்டும் இல்லடா, கோபப்பட்டா ஒரு பங்கு ஆற்றலும் மீண்டும் இயல்பான நிலைக்கு வரும்போது 2 பங்கு ஆற்றலும் விரயமா போகுதுன்னு உளவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. சரியா தாண்டா சொல்லியிருக்காங்க. ஆமாண்டா, கோபப்பட்டுட்டு மீண்டும் இயல்பான நிலை வருவதற்குள்ள அப்பப்பா உடம்ப என்னமோ பண்ணுதுப்பா. சரியா சொன்ன. கோபம் இருபக்க கூர்மையுள்ள கத்தி போன்றது. அது எய்தவனையும் காயப்படுத்தும். கத்தியினுடைய காயம் வெளியே தெரியும், ஆனா கோபத்துடைய காயம் வெளியே தெரியாம காயப்படுத்தும். சரியா சொன்ன. சரி, கோபத்தை பத்தி சொல்லிட்டு, கோபத்தை அதாவது ரௌத்ரம் பழகு பாரதியார் சொல்றார், அது இதுன்னெல்லாம் சொல்றியே, கோபத்தின் தன்மை இப்படியெல்லாம் இருக்குது. கோபம் ரௌத்திரம் வாழ்க்கையில உண்டு, ஆனா அது பாதிப்பில்லாம கடந்து நன்மை செய்வதற்கு ரௌத்திரம் பழகு, பழகிப்பார். ரௌத்திரம் பழகி பார்த்தா பாதிப்பு ஏற்படாது, நல்லது அமையும். நீ சொல்றது எல்லாம் சரிதான். கோபம் வரும்போது ஒன்னும் புரியலையே, சொல்லி புரிவதில்லை. ரௌத்திரம் பழக பழக ரௌத்திரம் புரிய வைக்கும். புரிந்து கொண்டு நன்மைக்காக நல்லதுக்காக கோபப்படுவது போல் ரௌத்திரமாக இருப்பது போல் நடந்து கொண்டவர்கள் பலர். அது சம்பந்தமான நிகழ்ச்சி இதோ. கௌரவர்களால் மிகவும் கஷ்டப்பட்டீர்கள். பீமன், அர்ஜுனன், பாஞ்சாலி உள்பட தர்மனே, நீ நீ கிருஷ்ணா பரமாத்மா எங்களுக்காக தூது செல்ல இருக்கிறீர்கள். முந்து ஊர் வெம்பணிக்கொடியோன் மூதூரில் நடந்துழவர் முன்றில் தோறும் நந்தூரும் புனல் நாட்டின் திரள் வேண்டு நாடொன்றும் நல்கானாகில் ஐந்து ஊர் வேண்டு அவையில் எனில் ஐந்து இளம் வேண்டு அவை மறுத்தால் அடுபோர் வேண்டு சிந்தூரத் திலகனுதல் செந்தூரத்தின் மறுப்பொசித்த செங்கன் மாலே.
என தருமன் தூதாக செல்ல இருக்கும் கிருஷ்ணனிடம் கோபமாக கூறுவதாக மகாபாரதம் கூறும். கிருஷ்ணா, பாதி ராஜ்யம் கேளுங்கள், தர மறுத்தால் 5 ஊர் கேளுங்கள், அதுவும் தர மறுத்தால் 5 வீடு கேளுங்கள், அதையும் தர மறுத்தால் அடுபோர், சண்டைக்கு தயாராக இரு என்று சொல்லுங்கள். தருமனே, நீயா கோபமாக என்ன பண்ணுவது கண்ணா? பாதிப்பின் விளைவு வெளிப்பாடு சாம வேத தான தண்டம்னு சொல்லுவாங்களே, அதைத்தான் சொன்னேன். அமைதி காக்கும் தருமனும் தரும நேதிப்படி பாதிப்பில்லாத ரௌத்திரம் கொண்டான். அகிம்சா மூர்த்தி தேசத்தந்தை காந்தியும் கோபப்பட்டார். மகாத்மாவா? அமைதியான முறையில் ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஒத்துழையாமை இயக்கம் நடத்தலாம். வன்முறை இல்லாமல் இருக்கணும். இருக்காது மகாத்மா. நம்முடைய விவசாய தோழர்கள் பாதிச்சதற்கு இவர்கள்தான் காரணம். இந்த காவலர்கள் தான். அடி உதை கொளுத்து. சௌரி சௌராவில் ஏற்பட்ட வன்முறையால் ஒத்துழையாமை இயக்கத்தை தற்போது ஒத்திவைக்கிறேன் காந்தியடிகள் கூறினார். ஆனால் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடக்கிற போது தொல்லை கொடுக்கும் வெள்ளையனை வெளியேற்று, செய் அல்லது செத்துமடி, டூ ஆர் டை. சாந்தமூர்த்தி ரௌத்திரமாக ரௌத்திரத்தின் தன்மையை உணர்ந்து ரௌத்திரத்தை பழகி தெளிந்ததால் ரௌத்திரமாக இருப்பது போல் தேவையான நேரத்தில் ஓங்கி குரல் கொடுத்தார் மகாத்மா. கோபம், அதாவது ரௌத்திரம் வாழ்க்கையிலே சில நேரங்களில் தேவையாக உள்ளது. ஆனால் அது கஷ்டப்படுத்தாமல் நன்மையை ஏற்படுத்தணும். சரியா சொன்னப்பா. தருமரும் காந்தியும் ரௌத்திரத்தை பழகி புரிந்து கொண்டு செயல்பட்டதால நன்மை செஞ்சாங்க. அது போல எல்லாராலும் முடியுமான்னு கேட்கிறியா? ஆமா, முடியும். பொறுமையா ஒவ்வொன்றிலேயும் தன்னை கவனித்து பார்க்கணும். புதுசா டூ வீலரோ காரோ வாங்குறேன்னு வச்சுக்கோ. சரி, உடனே வெளியே பயணத்துக்கு ஓட்டிக்கின்னு போவியா? இல்லை, கொஞ்ச நாள் மக்கள் நடமாட்டம் இல்லாத மைதானத்துல ஓட்டி பார்ப்பேன். பிறகு ரோடுக்கு வந்து ஓட்டி பார்ப்பேன். ஸ்பீடு பிரேக்கர் வேகத்தடை இருக்குது, என்ன பண்ணுவேன்? மெல்ல ஸ்பீடு பிரேக்கரை தாண்டுவேன். அதாவது வண்டி ஓட்டும் போது மிக மிக கவனமா உணர்ச்சி வசப்படாம தேவையா இருந்தா வேகமா ஓட்டுவேன். ஆமா, முக்கியமா கவனமா ஓட்டுவேன்.
அது போலதான் ரௌத்திரம் ஏற்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டா உணர்ச்சி வசப்படாம நன்மைக்காக கோபப்படுவது போல் குரல் கொடுக்க வேண்டும். நல்லாதான் சொல்ற, பழக்கத்துக்கு வரணுமே. பழக பழக ரௌத்திரத்தின் தன்மை உணர்ந்து நம் வசத்திற்கு ரௌத்திரம் வந்துடும். அதாவது தன்னில் தன்னை உணர்ந்திடின் தனக்கொரு கேடில்லை பராபரமே. அருமையா சொன்ன நண்பா. வாழ்க்கையில கோபம் வரும்போதெல்லாம் அதை பழகி புரிந்து கொண்டு செயல்பட்டா ரௌத்திரம் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் தான் பாரதியார் சொல்றார், ரௌத்திரம் பழகு. நீ சொல்றது நல்லாதான் இருக்குது. வாழ்க்கையிலே வந்து கொண்டிருக்கின்ற ரௌத்திரத்தை பழகி புரிந்து கொண்டால் பாதிப்பு ஏற்படாது என்பதற்காகத்தான் பாரதியார் ரௌத்திரம் பழகுன்னு சொல்றாருன்னு புரியுது. அது அது எப்படின்னு தான் ரௌத்திரம் பழகிப்பார், பக்குவம் பெறுவாய். டைம் ஆச்சு, புறப்படலாமா? ஆமாம்பா, போனா போன இடம் வந்தா வந்த இடம்னு என் பொண்டாட்டி ரௌத்திரமா புரிஞ்சு தள்ளுவா. அது ரௌத்திரம் இல்லப்பா, ஆதங்கம். இன்னும் காணலையே என்ற அக்கறை, அன்பின் வெளிப்பாடு. சரிப்பா, ரௌத்திரம் பழக்கி கொண்ட புது மனிதர்களாக அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.